அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்தி. இன்றைக்கு என்னென்னு சொல்லி சொன்னால், அரச உத்தியோகத்தர்களுக்குரிய ஒரு வழிகாட்டுதல் நூல் சம்பந்தமான ஒரு பதிவை நான் இங்கே இடலாம் என்று இருக்கின்றேன். அந்த வகையில் தாபன விதிக்கோவையின் தொகுதி ஒன்றில் அத்தியாயம் முப்பதில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கின்றது என்பது சம்பந்தமாகத்தான் இதில் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், இது நான் அத்தியாயம் முப்பதை தெரிவு செய்திருக்கேன்னு சொன்னால் காரணம், அரசாங்க உத்தியோகத்தருடைய தடை தாண்டல் பரீட்சைக்கு அத்தியாயம் முப்பதில் இருக்கக்கூடிய கேள்விகள் நிறைய வந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்திருக்கின்றது. அந்த வகையில் அத்தியாயம் முப்பதில் என்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்கின்றது, அதில் என்ன வகையான கேள்விகள் வருமென்றதை இதில் பார்ப்போம். இதில் பார்ப்போம். அத்தியாயம் முப்பதில், அதாவது தாபன விதிக்கோவினுடைய தொகுதி ஒன்றில் அத்தியாயம் முப்பது சம்பந்தமாக தான் இதில் பார்க்க போகிறோம். அத்தியாயம் முப்பது என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னால், அரசாங்க உத்தியோகத்தர்கள் தொடர்பாக அரசுக்குள்ள தத்துவம், அரசாங்க உத்தியோகத்தர்கள் தொடர்பாக அரசுக்குள்ள தத்துவங்கள் என்ற தலைப்பில் இந்த அத்தியாயம் அமைந்திருக்கின்றது. இதில் நாங்கள் தத்துவம் என்றைக்குள்ள ஒன்று சொல்ல வரணும் என்று சொல்லி சொன்னால், அதாவது அரசாங்க உத்தியோகத்தர்கள் நீங்கள் அரச சேவையை பெற்றுக்கொள்கின்ற பொழுது அரசாங்கம் உங்களை கொள்வனவு செய்கின்றது. சரியா? உங்களுடைய நேரம், அறிவு, திறன் போன்ற அனைத்தையும் கொள்வனவு செய்து தான் உங்களுக்கு அந்த நியமனத்தை தந்திருக்கின்றது. ஆகவே நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளும் அரசாங்கத்துக்கு தான் சொந்தமானது. அப்போ உங்களுடைய ஒவ்வொரு சேவையும் ஒவ்வொரு செயற்பாடுகளும் அரசாங்கத்துக்கு தான் சொந்தமானது. உங்களுடைய நேரம், அறிவு, திறன் என்பனவற்றை அரசாங்கம் கொள்வனவு செய்து உங்களுக்கு அந்த நியமனத்தை தந்திருக்கிறதால அரசாங்கம் சில கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. அதுதான் அரசாங்க உத்தியோகத்தர்கள் தொடர்பாக அரசுக்குள்ள தத்துவங்கள். இந்த தத்துவங்கள் வந்து ஒரு ரெண்டு வகையாக பிரிக்கப்பட்டு இங்கே விளக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று பாருங்கோ, அரசாங்க உத்தியோகத்தர் ஒருவர் தனது வழமையான பதவிக்கு அல்லது தொழிலுக்கு அல்லது பணிக்கு மேலதிகமான ஒரு சேவையை வழங்குதல் வழங்குதல் மீது அரசாங்கம் விதிக்கக்கூடிய கட்டுப்பாடுகள். அரசாங்க உத்தியோகத்தர் தொடர்பாக அரசுக்குள்ள தத்துவங்கள் என்பது இரண்டு விடயங்களூடாக விளக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ கேள்விகள் கேட்கப்படுமாக இருந்தால் அந்த இரண்டு விடயங்களையும் குறிப்பிட்டு நாங்கள் பதிலளிக்கக்கூடிய பதிலளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இரண்டு விடயங்களையும் உள்ளடக்கி பதிலளித்தால் சரி. இப்போ பாருங்கோ, அரசாங்க உத்தியோகத்தர் ஒருவர் தனது பதவி அல்லது தொழிலுக்கு வெளியால ஒரு சேவையை செய்வது தொடர்பானது, அதில் விதிக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் தொடர்பானது ஒன்று. அதுதான் அந்த ரெண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று வந்து அரசாங்க உத்தியோகத்தர் ஒருவர் தனது பதவிக்கு அல்லது தொழிலுக்கு மேலதிகமாக அல்லது வெளியால ஒரு சேவையை செய்தல். என்னென்னு சொன்னால், ஒரு ஒரு அரசாங்க ஒன்று வேலை செய்கிற ஒரு கணக்காளர் ஒரு பல்கலைக்கழகம் ஒன்றில் வருகதரு விரிவுரையாளராக அல்லது பகுதி நேர விரிவுரையாளராக கடமையாற்றுறது தொடர்பாக அரசாங்கம் விதிக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் தொடர்பானதுதான். உத்தியோகத்தர் ஒருவர் தனது வழமையான பணிக்கு அல்லது பதவிக்கு வெளியால ஒரு சேவையை ஆற்றுதல் என்று குறிப்பிடலாம். இதிலே இந்த விஷயங்களை அனுமதித்தல் அனுமதித்தல் கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. இது அனுமதித்தால் அதுக்குரிய கட்டுப்பாடுகளை விதிக்கிறது சம்பந்தமான விடயங்கள் இதில் கூறப்பட்டிருக்கின்றது. கம்மியான தன்னுடைய அந்த பதவிக்கு மேலதிகமாக ஒரு சேவையை வழங்குவது தொடர்பாக அரசுக்குள்ள தத்துவங்கள் என்று முதலாவது விஷயம் குறிப்பிடப்படுகின்றது. ரெண்டாவது விஷயத்தை பாருங்கள். ரெண்டாவது விடயத்துல என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது அரசாங்க உத்தியோகத்தர் தொடர்பாக அரசுக்குள்ள தத்துவம் என்ற அத்தியாயம் முப்பதுல இருக்கக்கூடிய அரசாங்க அரசுக்குள்ள தத்துவங்கள்ல முதலாவது பார்த்துட்டாங்க. இப்போ முதலாவது என்ன, தன்னுடைய வழமையான பணிக்கு மேலதிகமாக ஒரு சேவையை அவர் வழங்குறதால வழங்கு வழங்கினாரானால் அது தொடர்பான கட்டுப்பாடுகள் தத்துவங்கள் தொடர்பாக முதலாவது குறிப்பிடப்படுகின்றது. ரெண்டாவது கண்டுபிடிப்புகள், அரசாங்க உத்தியோகத்தர் ஒருவரால் கண்டுபிடிப்புகளும் அதுகளை ஆக்க உரிமையும் என்று சொல்லி சொல்றது, கொப்பிரைட்ஸ் சொல்றது, ஆக்க உரிமைகளும் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறதும் ஆக்க உரிமைன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், கொப்பிரைட்னு சொல்றது. கொப்பிரைட்ஸ் அது என்னென்னு உங்களுக்கு என்னென்னு சொன்னால் வழியாக கேளுங்கோ. கொப்பிரைட்ஸ் அதாவது வேறு யாக்கள் அந்த விஷயத்தை செய்யக்கூடாது, இல்லை அதாவது அவை செய்தால் அது ஒரு தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்படும் என்பதற்கு, அதாவது இவற்றை அதை பதிவு செய்கிறது, இவர் தான் அதுக்குரிய உரிமையாளர்ன்றதை பதிவு செய்து, உதாரணமாக நாங்கள் உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன். உதாரணமாக பார்ப்போம். என்னென்னு சொன்னால் ஆக்க உரிமை, புதிய ஒரு கண்டுபிடிப்பு, அரசாங்க உத்தியோகத்தர் ஒருவர் புதிய கண்டுபிடிப்புகள், கண்டுபிடிப்பு அதாவது புதிய ஒரு கண்டுபிடிப்பும் ஆக்க உரிமையும், அவர் அதை கண்டுபிடித்தாருன்னு சொன்னால் அதை பதிவு செய்கிறது சம்பந்தமாக அரசாங்கத்துக்குள்ள கட்டுப்பாடுகள், அரச பதிவு செய்வது, அதாவது புதிய கண்டுபிடிப்புகளும் ஆக்க உரிமையும், அதாவது புதிய கண்டுபிடிப்புகளை பதிவு செய்வது தொடர்பாக அரசாங்கம் விதிக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் தொடர்பாக இந்த ரெண்டாவது விஷயத்தில் குறிப்பிடப்படுகின்றது.
இப்போ பாருங்க, இப்போ கேள்விகள் இப்போ என்னென்னு சொன்னால் அது பாருங்க, இப்படியே கேட்கப்படலாம். உங்களோட கேள்வி வந்து அரசாங்க உத்தியோகத்தர் தொடர்பாக அரசுக்குள்ள உரிமைகள் அல்லது அரசுக்குள்ள தத்துவங்கள் யாது என்று கேட்டால் நீங்கள் சாதாரணமாக சின்ன ஒரு விடையை எழுதிடலாம். ஒன்று என்ன சொன்னால், ஒரு அரச உத்தியோகத்தர், இதை நீங்கள் முதலாவது ஒரு குறிப்பாக சொல்லலாம், இது இரண்டு வகைப்படும், இரண்டு வகையாக அரசு தத்துவங்கள் உள்ளது. இரண்டு வகையான அரசாங்கத்திற்கு இரண்டு வகையான தத்துவங்கள் உள்ளது அரசாங்க உத்தியோகத்தில். முதலாவது என்ன சொன்னால், அரச உத்தியோகத்தர் ஒருவர் தனது வழமையான பணிக்கு மேலதிகமாக ஒரு சேவையை வழங்குவ வழங்குவது. அடுத்தது கண்டுபிடிப்புகளும் ஆக்க உரிமையும் தொடர்பாக அரசாங்கத்தால் விதிக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் தொடர்பானது கட்டுப்பாடுகள், அதை பதிவு செய்வது தொடர்பான கட்டுப்பாடுகளும் என்று நீங்கள் ஒரு சின்ன சாதாரண மறுபடியும் எழுதலாம். இதே போல உங்களுக்கு கேட்கப்படலாம், அரச உத்தியோகத்தர்கள் தொடர்பாக அரசாங்கத்துக்குள்ள தத்துவங்கள் விளக்குக என்று சொன்னால் நீங்கள் அந்த ரெண்டு விஷயத்தையும் போட்டு ரெண்டு விஷயத்தையும் விளக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இதில் பெரிய விஷயம் இல்லை. அரசாங்க உத்தியோகத்தர் ஒருவர் தன்னுடைய வழமைக்கு மாறான வழமைக்கு மேலதிகமான ஒரு சேவையை வழங்குவதும், மற்றது புதிய கண்டுபிடிப்புகளும் ஆக்க உரிமை, அதாவது புதிய கண்டுபிடிப்புகளை பதிவு செய்வது தொடர்பாக அரசாங்கம் விதிக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் தொடர்பானதுதான் தத்துவங்கள். இப்போ இதில் பாருங்க, அரசாங்கம் இது என்ன தத்துவம்னு சொன்னால், இதில் இது அடிப்படை ஒரு விளக்கத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும் என்னன்னு சொல்லி சொன்னால், அரசாங்க உத்தியோகத்தர்கள் வந்து அரச நியமனத்தை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அரச நியமனத்தை பெற்றுக்கொள்கின்ற பொழுது உங்களை அரசாங்கம் வாங்குகின்றது, உங்களை வாங்குகின்றது, உங்களுக்கு சம்மாத சம்பளம் தருகின்றது. நீங்கள் மேலதிகமாக மேலதிக நேரமாக வேலை செய்தால் மேலதிக நேர கொடுப்பன வழங்கப்படுகின்றது. விடுமுறை தினங்களிலே கடமையாற்றினால் விடுமுறை தினங்களுக்கான கொடுப்பன வழங்கப்படுகின்றது. அதுபோன்று கடமை நிமித்தம் உங்களுடைய பயணங்கள் மேற்கொள்கின்ற பொழுது பயணத்துக்குரிய பயண செலவு கொடுப்பனவும் வழங்கப்படுகின்றது. அதே மாதிரி உங்களுடைய அறிவு திறன், உங்களுடைய அறிவு திறன் மற்றும் உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகள் அனைத்தையும் அரசாங்கம் கொள்வனவு செய்துதான் உங்களுடைய உங்களை அந்த வேலையிலே அமர்த்துகின்றது. அதை அதனால தான் அரசாங்கத்துக்கு உங்களுடைய உங்களுக்கு அரசு அதனால தான் உங்களுக்கு அரசாங்கம் வந்து சில கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடிய நிலை உள்ளது. அப்போ அரச உத்தியோகத்தர்கள் தொடர்பாக அரசாங்கத்தில் உள்ள தத்துவங்கள், அப்போ இதுதான் அடிப்படை காரணம்னு சொன்னால் உங்களுடைய அறிவு, திறன் போன்ற அனைத்து வகையான இதையும் அரசாங்கம் உங்களை இந்த கொள்வனவு செய்து தான் உங்களை சேவைக்கு அமர்த்தி இருக்கின்றது. அந்த வகையில் நீங்கள் இந்த இருக்கக்கூடிய உங்கள் அந்த வேலை வேலையின் ஊடாக நீங்கள் வளர்த்து கொண்ட திறன், வேலையை செய்வதன் ஊடாக நீங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற திறனை வைத்து நீங்கள் ஒரு கண்டுபிடிப்புகளை செய்திருந்தால் அது அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். ஆகவே அந்த கண்டுபிடிப்புகள் தொடர்பாக சில கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடிய தன்மை அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. ஆகவே அந்த கண்டுபிடிப்புகளை உங்களுக்கு பதிவு செய்வதற்கு அரசாங்கம் சில நேரம் உங்களே தரலாம், அதை நீங்களே பதிவு செய்யுங்கன்னு சொல்லி தரலாம். சில நேரம் அரசாங்கம் அதை பதிவு செய்கிறதுக்கு அரசு செலவில் பதிவு செய்ய சரி மே பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்யும். அப்போ அதில் சில நேரம் அது கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடும்.